அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. வயின் குந்தும் ஃபீ ரைபிம் மிம்மா நஸ்ஸல்னா அலா அப்தினா. நபிகள் நாயகமான நம் அடியாருக்கு நாம் இறக்கி வைத்த இந்த வேதத்தை பற்றி நீங்கள் இது இறைவனால் இறக்கப்பட்டதல்ல என்ற சந்தேகத்தில் இருந்தால் ஃபஅது பிசூரத்தின் மிம் மிஸ்லிஹி, அதுபோன்ற ஓர் அத்தியாயத்தை கொண்டு வாருங்கள். வதுஉ ஷுஹதாஅக்கும் மின் தூனில்லாஹி இன் குன்தும் சாதிகீன். நீங்கள் உண்மை கூறுகிறவர்களாயிருப்பின் அல்லாஹ் அல்லாத உங்கள் சாட்சிகளை இவ்வத்தியாயங்களை அமைக்கும் பொருட்டு அழையுங்கள். வயின் குந்தும் ஃபீ ரைபிம் மிம்மா நஸ்ஸல்னா. நான் இறக்கிய குர்ஆனை போல் ஒன்றை உங்களால் அமைக்க முடியுமா? அப்படி முடியுமானால் இது போன்ற ஒரு வசனத்தையாவது கொண்டு வாருங்கள் என்று எதிரிகளுடன் இறைவன் வாதாடினான். நீங்கள் அப்படி செய்யவில்லையாயின் ஒருபோதும் நீங்கள் செய்ய மாட்டீர்கள் என்று இறைவன் கூறியுள்ளான். இன்று வரை அவ்வாறே இருக்கிறது. அறிக. அதிகம் பேர் நேர்வழி கெட்டவர்களும் இருக்கிறார்கள், அதேபோல் அதிகம் பேர் நேர்வழி பெற்றவர்களும் இருக்கிறார்கள். இவ்வாறு நேர்வழி கெட்டு போவதற்கு பல காரணங்கள் உண்டு. நான் எல்லாம் அறிந்தவன் என்னும் மமதை, பொறாமை, ஏன் யான் மற்றவரிடம் அறியாததை போய் கேட்க வேண்டும், ஏன் என்னை விட அவன் நல்லவனாயிருக்கின்றான் என்னும் பொறாமை, நயவஞ்சகத்தன்மை, முன்னொன்று புறமொன்று பேசல், மதத்துக்கும் அதன் தாற்பயத்துக்கும் முரணாயிருத்தல், இவைபோல் வேறு பலவும் உண்டு. இத்தகைய துர்க்குணங்களுடையோர் அயோக்கியர்கள் என்றுதான் கூற வேண்டும். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quran மஅ தஃப்ஸீரி வ தப்ஸீர் எனும் நூலிலிருந்து.